இன்று சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் வாயிலாக அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவது தொடர்பாக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற விதமாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். மாநில அரசு இது தொடர்பான எந்த ஒரு தனியான தீர்மானத்தையும் கொண்டு வராத நிலையில் மற்ற அரசியல் கட்சிகள் ஏற்கனவே தாங்கள் வலியுறுத்தி வருகின்ற இருமொழி கொள்கை தொடர்பான ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை இன்று கொண்டு வந்து அதிலே அத்தனை பேரும் அவர்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஏற்கனவே அரசியல் கட்சிகள் மொழிக் கொள்கை தொடர்பான தங்களுடைய நிலைப்பாடுகளை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்று சட்டப்பேரவைக்கு உள்ளாக அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் பாஜக தவிர்த்து மற்ற அரசியல் கட்சிகள் சட்டப்பேரவைக்கு உள்ள இருக்கிறவங்க ஒன்னா இருக்காங்க. ஆனால் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் அரசியல் கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டை ஆதரித்திருக்கின்ற அரசியல் கட்சிகளும் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதனால் வசதியாக அதை மறைத்துவிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் ஓரடியில் நிற்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கை என்பது ஹிந்தி திணிப்பு அல்ல. மும்மொழி கொள்கை என்பது ஏற்கனவே தமிழகத்தில் அமலில் இருக்கிறது. தனியார் கல்வி நிறுவனங்கள் 3 மொழிகளை குழந்தைகளுக்கு கற்பிக்கிறார்கள். எங்களுடைய கேள்வி எல்லாம் ஏற்கனவே 3 மொழிகளை படிக்கக்கூடிய வசதி படைத்த மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இருமொழி கொள்கை என்று அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுவதால் தான் சமக்கல்வி என்கின்ற அந்த பிரச்சாரத்தை முன்னிறுத்து பாரதிய ஜனதா கட்சி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக கையெழுத்து இயக்கம் நல்ல முறையிலே லட்சக்கணக்கான மக்களுடைய கையெழுத்துக்களை பெற்று இன்று மக்களுடைய ஆதரவை பெறுகின்ற இயக்கமாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக திருச்சியிலே நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் மத்திய தமிழ்நாட்டிலே, ஏன் நான் திருச்சி கூட்டத்தை சொல்றேன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஒரு சில மாவட்டங்களுக்கு உள்ள பிரபலமான கட்சி என்கின்ற நிலையை மாற்றி இன்று திருச்சியிலே பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் ஏன் தமிழகத்தில் இந்த சமக்கல்வி அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அதுவும் மக்களுடைய ஆதரவோடு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்தில் ஹிந்தி எதிர்ப்பு என்கின்ற பெயரிலே அவர்கள் தமிழுக்கு ஆதரவாக இருப்பது போல ஒரு கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டுவிட்டு இன்று தமிழில் தமிழ் மீடியமாக படிக்கின்ற குழந்தைகளுடைய எண்ணிக்கை வருடா வருடம் குறைந்து வருகிறது என்கின்றதை வசதியாக மறைக்கிறார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எங்கும் தனிமைப்படுத்தப்படவில்லை. நாங்கள் மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கிறோம். ஆக மக்களுடைய ஆதரவு பெறுகின்ற இந்த சூழலில் இப்போது இங்கிருக்கின்ற மாநில அரசு மற்ற இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் மறைத்து வைத்துவிட்டு மொழி பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை என்பது போல மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அத்தனை பிரச்சனைகளையும் திசை திருப்புவதற்கு இதை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்.
எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு சென்றுள்ளார். அவர் யாரை சந்திக்க போறாரு?
எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போனாருன்னா அங்க யாரை சந்திக்கிறாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கட்டாயம் தெரிய வரும். அதெல்லாம் நீங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இது தொடர்பா நாங்க என்ன சொல்றது?
மேடம், அமித்ஷா அவர்களை சந்திக்க இருப்பதாக தகவல் மேடம்.
அது தீர்மானம்.
அவரை சந்திக்கிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் டெல்லியில அதுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தகவல் வரும்.
மேடம், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் நீங்க வரவேற்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது கூட்டணி விவகாரங்களை பொறுத்தவரை மத்திய தலைமை ஏற்பாடு செய்வது. அவர்களுடைய முடிவு என்பது எல்லாரும் நான் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கணும், அவ்வளவுதான்.